அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். கலவரமாக மாறிய சீமானின் செய்தியாளர்கள் சந்திப்பு, இந்த தகவல் குறித்து அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னா செய்தியாளர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளை கேள்வி கேட்கணும் அப்படின்ற நோக்கத்தில் வருவாங்க. ஆனால் சீமான் அவர்களை மட்டும்தான் சீமானை கோபப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்திலே வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் கோபமாக பேசும்போது ஒரு சில வார்த்தைகளை ரொம்ப ஆதங்கமாக விட்டுறாரு அப்படின்ற காரணத்தினாலையும், விமர்சித்து பேசக்கூடியவங்களை ரொம்ப ஆதங்கமாக ஒரு சில வார்த்தைகளை விடுறாரு அப்படின்ற காரணத்தினாலையும், இந்த மாதிரி அவர் பேசுகிற எல்லா வீடியோக்களுமே வைரல் ஆகுது அப்படின்ற காரணத்தினாலேயே தற்போது நடக்கக்கூடிய எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புமே எப்படா சீமான் கோபமாக பேசுவாரு அப்படின்றத எதிர்பார்த்து மட்டுமே வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில சில சேனல்கள் மட்டும்தான் சீமான் அவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை கேட்க வராங்களே தவிர பெரும்பாலான ஊடகங்கள் சீமானை கோபப்படுத்தி அதிலிருந்து சில வார்த்தைகளை வாங்கிட்டு போகணும் அப்படின்ற எண்ணத்திலே வந்துட்டு இருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஊடகம் அப்படின்னா சன் டிவின்னு சொல்லலாம். ஏன்னா தொடர்ச்சியாக சன் டிவியுடைய நெறியாளர்கள் பார்த்தீங்கன்னா சீமானை கோபப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல தான் எல்லா செய்தியாளர்கள் சந்திப்புமே வந்துட்டு இருக்காங்க. என்னதான் ஒரு சில இடங்களில் சீமான் பொறுமையாக பேசியிருந்தாலும் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அவருடைய பொறுமையை இழக்கும்படி தான் அந்த நெறியாளர்கள் பேச வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நெறியாளர் நேராகவே ஓட்டை பிரிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருந்ததும், 26 தேர்தலில் உங்களுடைய வாக்கு எண்ணிக்கை குறையும்னு சொல்றாங்களே அதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே உச்சக்கட்ட கடுப்புக்கே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் போயிருக்காரு. அதனுடைய வெளிப்பாடாக தான் பல விஷயங்களை ரொம்ப ஆதங்கமாக சீமான் அவர்கள் கேட்க வேண்டிய ஒரு கட்டாயமும் வந்திருக்கு. பெரும்பாலான ஊடகங்கள் இந்த ஒரு விஷயத்தை முழுக்க முழுக்க சீமான் அவர்கள் மேல தான் தவறு அப்படின்ற மாதிரி காட்டியிருந்தாலுமே ஒரு சில யூடியூப் சேனல்கள் மட்டும்தான் இந்த முழு வீடியோவுமே போட்டிருக்காங்க. இந்த முழு வீடியோவையும் பார்க்காத ஒரு சில மக்கள் பார்த்தீங்கன்னா என்ன இந்த சீமான் கேள்வி கேட்கறவங்கள இவ்வளவு கோபமாக திட்டுறாரு அப்படின்னு சீமான் அவர்களுக்கு எதிராக திரும்பி இருந்ததும், அதற்கு அடுத்தபடியாக கமெண்ட் செக்ஷன் முழுக்க வீடியோ ஃபுல்லாக பாருங்க அப்படின்னு கமெண்ட் வந்த பிறகு அனைவருமே வீடியோ பார்த்த பிறகு எதனாலடா இந்த மனுஷனிடம் இப்படி கேள்வியை கேட்குறீங்க அப்படின்னும், ஒரு மனுஷன் உங்க கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்றாரு அப்படின்னா அவரை ரொம்பவே புண்படுத்தி கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு முழுக்க முழுக்க இந்த ஒரு விஷயம் தற்போது சீமானுக்கு சாதகமாக மாறி சன் டிவியுடைய நெறியாளர் பக்கம் அனைவருமே தன்னுடைய காட்டத்தை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தலைவரிடம் இந்த மாதிரி தான் கேள்விகளை கேட்பீங்களா அப்படின்னு மக்கள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா இந்த ரிப்போர்ட்டர்ஸை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வியும் அதற்கு பிறகு ஒரு சில ஊடகங்கள் மேல விமர்சிக்கிறதும் பார்த்தீங்கன்னா அனைவருமே கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான்டா மக்கள் சப்போர்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்துல முழுக்க முழுக்க தற்போது சீமானுக்கு தான் ஆதரவாளிகள் அதிகமாக வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.